அண்ணாவ அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவர் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது உடனடியாக தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சற்று ஆறுதலை தருகிறது மேலும் சிலர் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றும் தகவல்கள் கூறுகின்றன எத்தனை பேர் அதில் ஈடுபட்டிருந்தாலும் அவ்வளவு பேரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு எந்த வகையிலும் சூழல் அமைந்துவிடக்கூடாது ஆகவே விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் சம்பந்தப்பட்டவர் கட்சியை சார்ந்தவர் என்று குற்றம் சுமத்துவதிலே எந்த பொருளும் இல்லை அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவர் ஒரு குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்படாமல் இருந்தால் அதிலே அரசியலை நினைத்து பேசலாம் கைது செய்யப்பட்ட பிறகும் அரசியல் செய்வது நாகரிகமான அணுகுமுறை அல்ல பாரதிய ஜனதா கட்சி ஆளுங்கட்சியின் மீது ஏதேனும் குற்றம் சொல்ல வேண்டும் களங்கத்தை சுமத்த வேண்டும் என்பதிலேயே குறியாக இருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட திமுக அரசுக்கு எதிராக ஏதேனும் குற்றம் சொல்ல வேண்டும் என்பதிலேயே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள் பள்ளி கல்லூரி பல்கலைக்கழக வளாகங்களில் பயிலும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிப்பதற்கு அரசு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு இந்த குற்ற சம்பவம் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது எனவே காவல்துறை இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் இதுபோன்ற குற்ற செயல்கள்